விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மடவார் வளாகம் வைத்தியநாத சுவாமி கோவில் பக்கத்துல இருக்கக்கூடிய அம்பலத்தரசர் நடராஜர் கோவில்ல தாங்க நம்ம இன்னைக்கு இருக்கோம். இந்த கோவில்ல வந்து ஒரு பணி வந்து ஒரு கிடப்புல இருந்த மாதிரி தான் சொல்லணும். அது என்னன்னா, இந்த தூண்ல உள்ள இந்த விஷயங்களை வந்து நம்ம வாட்டர் can கொண்டு எடுக்கணும், அந்த சுண்ணாம்பெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு நாங்க கடந்த ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி ஒரு வாரமா இதை பத்தி பேசிக்கிட்டே இருந்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது இறைவனோட அவருடைய காதுல விழுந்து ஐயா எல்லாரையுமே இந்த திருத்தலத்துக்கு அழைச்சிருக்காரு. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தேசிய இந்து திருக்கோவில் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு அறக்கட்டளை மூலம் இங்கே விருதுநகர் மாவட்டம் இதை சார்ந்த பக்கத்துல இருக்கிற மாவட்டங்களுக்கெல்லாம் உள்ள சிவாலயங்களுக்கு சிவத்தொண்டுகள், உழவார பணி எல்லாமே செஞ்சுட்டு வராங்க. அவங்கள இன்னைக்கு நம்ம கூட இறைவன் வந்து சேர்த்து விட்டுருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா நாங்க வரும் நேரத்துல அவங்களும் சரியா வந்தாங்க. வந்துட்டு இந்த விஷயத்த நாங்களே வந்து அந்த வாட்டர் can கொண்டு எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஐயா அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு, நம்ம ஆடி 18 பெருக்கு வரக்கூடிய அந்த ஆடி 18 பெருக்குக்கு இந்த அம்பலத்தரசர் வந்து வழிபாட்டுக்கு வராரு அப்படின்ற தகவலையும் தெரிஞ்சுக்கிறோம். அன்னைக்கு ஐயாவுடைய அந்த குழுக்கள் எல்லாருமே இணைந்து இங்க திருவாசக முற்றோதல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குழுக்கள் கொண்டு பண்ண காத்திருக்காங்க. அதனால சிவசொந்தங்கள், அடியார் உறவுகள் எல்லாருமே இன்னைக்கு நிச்சயம் வந்து அந்த ஆடி 18 பெருக்குக்கு நீங்க வந்து ஆகணும். இது எங்களுடைய ஒரு அன்பு கோரிக்கை. நிச்சயம் நீங்க வரணும். இந்த இடத்துக்கு எப்படி வரணும், இல்ல இந்த இடம் தெரியல அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்க கேளுங்க. அவங்களே உங்க இந்த லொகேஷன் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதனால சிவசொந்தங்கள் எல்லாருமே நேர்ல வரணும். இது வந்து எங்களுடைய ஒரு அன்பு கோரிக்கை. ஐயா, இந்த விஷயத்தை பண்ணி கொடுத்தவங்க எல்லாருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த பாதம் தொட்ட நன்றிகள் ஐயா.